Katy Perry உட்பட விண்வெளிக்கு சென்ற முதல் முழு பெண் குழுவினர். பாப் நட்சத்திரம் katy perry உள்பட ஆறு சாதனை பெண்கள் ஏப்ரல் பதினாலு அன்று blue origin நிறுவனத்தின் நியூ ஷெப்பர்ட் ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு சென்று அறுபது ஆண்டுகளில் முதல் முறையாக அனைத்து பெண்களும் கொண்ட விண்வெளி பயணத்தை மேற்கொள்கின்றனர். ஏப்ரல் பதினாலு இன்று பாப் நட்சத்திரம் katy perry உட்பட ஆறு பெண்கள் அமேசானின் ஜெஃப் பெசோஸ் நிறுவிய விண்வெளி நிறுவனமான blue origin உருவாக்கிய தானியங்கி ராக்கெட் மூலம் ஒரு குறுகிய ஆனால் முன்னோடியான விண்வெளி பயணத்தை தொடங்க உள்ளனர். என் எஸ் தேர்ட்டி ஒன் என்று பெயரிடப்பட்ட இந்த பணி blue origin நிறுவனத்தின் பதினோராவது மனித பயணமாகும். இது டெக்சாஸின் வான் ஹார்னியில் இருந்து தொடங்குகிறது. மேலும் நாற்பது வயதான பெர்ரியுடன் எழுபது வயதான ஒலிபரப்பு பத்திரிகையாளர் கேல் கிங், ஐம்பத்தி ஐந்து வயதான ஊடக ஆளுமை மற்றும் பெசோஸின் காதலியான லாரன் சாஞ்சஸ் மற்றும் முப்பத்தெட்டு வயதான முன்னாள் நாசா பொறியாளர் ஆயிஷா போவ், முப்பத்தி மூன்று வயதான உயிர் விண்வெளி ஆராய்ச்சியாளர் அமாண்டா மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் கெரியன் ஆகியோரும் உடன் செல்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் சோவியத் விண்வெளி வீரர் வேலண்டினா தனியாக வோஸ்டாக் ஆறு பணியின் போது பூமியை சுற்றி வந்ததிலிருந்து அறுபது ஆண்டுகளில் முதல் முறையாக அனைத்து பெண்களும் கொண்ட விண்வெளி பயணமாக இது குறிப்பிடத்தக்கது. விண்வெளிக்கு செல்வது பதினைந்து வருட கனவு என்றும் வரலாறு படைக்கும் பெண்களுடைய குழுவில் ஒரு பகுதியாக இருப்பது பெருமை என்றும் பெர்ரி இன்ஸ்டாகிராமில் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மேலும் அவர் விமானத்தின் போது பாடலாம் என்று சூசகமாக தெரிவித்தார். சுமார் பதினோரு நிமிடங்கள் நீடிக்கும் இந்த விமானம் விண்வெளியில் முதல் அமெரிக்கரான ஆலன் ஷெப்பர்ட் பெயரிடப்பட்ட நியூ ஷெப்பர்ட் ராக்கெட்டில் நடத்தப்படும். blue origin கூற்றுப்படி ராக்கெட் அமைப்பு முழுமையாக மறுபயன்பாடு செய்யக்கூடியது மற்றும் மனித விண்வெளி பயணத்திற்காக குறிப்பாக கட்டப்பட்டது. இந்த வாகனம் ஒலியின் வேகத்தை விட மூன்று மடங்கு அதிகமாகவும் பூமியிலிருந்து அறுபத்தி ரெண்டு மைல் தொலைவில் உள்ள கார்மன் கோட்டை கடந்து செல்லும். பயணிகள் பாராசூட் மூலம் டெக்சாஸ் பாலைவனத்தில் இறக்குவதற்கு முன்பு சுமார் நான்கு நிமிடங்கள் எடையற்ற தன்மையை அனுபவிப்பார்கள். நியூ ஷெப்பர்ட் ராக்கெட் தன்னாட்சி கொண்டது, மனித விமானி இல்லாமல் துணை சுற்றுப்பாதை இடத்திற்கு பறக்கக்கூடியது. மில்லியன் கணக்கான மக்கள் விண்வெளியில் வாழவும் வேலை செய்யவும் உதவும் வகையில் blue origin நீண்ட கால நோக்கத்தில் கவனம் செலுத்துகிறது. குழுவை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்த சாஞ்சஸ் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் திறனை அடிப்படையாக கொண்டு தனது சக பயணிகளை தேர்ந்தெடுத்ததற்காக நேர்காணல்களில் குறிப்பிட்டார். ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் விண்வெளி அனுபவத்தை அர்த்தமுள்ள வழிகளில் பகிர்ந்து கொள்வார்கள் என்று அவர் நம்பினார். விமானத்திற்காக குழுவின் ஜம்ப் சூட்கள் பெண்களுக்கு ஏற்றவாறு மறுவடிவமைப்பு செய்யப்பட்டன. பாரம்பரிய விண்வெளி உடைகள் பெரும்பாலும் ஆண்களுடைய வடிவமைப்புகளிலிருந்து வடிவமைக்கப்பட்டதாக சாஞ்சஸ் கூறினார். அவர் பேஷன் வடிவமைப்பாளர் பெர்னாடோ மற்றும் லௌரா கிம் ஆகியோரையும் அணுகிறார். புதிய தோற்றத்தை நேர்த்தியாகவும் அதே நேரத்தில் விளையாட்டுத்தனமாகவும் இருப்பதாக அவர் விவரித்தார். இந்த பயணத்தின் உற்சாகம் ஒருபுறம் இருக்க, இந்த பணிக்கு சிலர் விமர்சனங்களும் வந்துள்ளன. நடிகை ஒலிவியா முன் இந்த விமானத்தின் நோக்கம் மற்றும் செலவு குறித்து சந்தேகம் தெரிவித்தார். பூமியில் உள்ள அவசர பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த பணத்தை செலவிடலாம் என்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவித்தார். இத்தகைய பணிகள் மனித குலத்தின் தேவைகளுக்கு உண்மையிலேயே அர்த்தமுள்ளதா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
But I did, I did come around to just singing a little bit of What a Wonderful World. And I didn't pick one of my songs because, again, it's not about me. It's about the collective, and it's about the view, um, that we get to see, that we're humbled by, and how wonderful our world is. And so I just thought that was very apropos. And I was singing that song years ago and had no idea I'd take a little snip of it.